நிறுத்துறதுக்கு அர்ஜுனெல்லாம் கொல்றதை விட எந்த நேரமும் சிவ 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 சிவான்னு அழுது கிடக்குது.
ஆ ஆமா ஆ சிவா ஆமா ஆ ஆமா
யாரு தலையை விரிச்சு போட்டுன்னு எந்த நேரமும் அழுது இருக்குது. திரௌபதா தேவி எங்கள் பத்தினியாக இருக்கிற திரௌபதா தேவியை கொண்டு வந்து அது தலையை விரி கூந்தலை முடிக்கிறது தானே பாரதம் இருக்குது.
தேவியா ஆ ஆ
இவரெல்லாம் கொண்டா தானே கூந்தலை முடி பண்ணுது.
உண்மைதான்.
அது கூந்தல் இருந்தா தானே முடிக்கிறதுக்கு இவங்க எல்லாம் கொல்லணும்.
அது சரியா?
உட்கார வச்சு மொட்டை அடிச்சு விட்டுருணும்.
அதான் சரியா போச்சு, போச்சு.
என்ன சொல்றது? சிவனே சிவனே வென்ற திரௌபதா கூந்தலை சிரைக்கவே மொட்டை அடிச்சிடணும்.
பதினெட்டு வருஷம் கழிச்சு திருவிழா பண்றாங்க இந்த ஊர்ல. அந்த அம்மா மொட்டை அடிச்சு விடுறதுக்கான திருவிழா பண்றாங்க.
என்ன இது? கூந்தல் முடிக்கிறதா போடுறோம்.
ஏன் தூது என்னதான் இது நாடகம் கேக்குறான்?
ஆ
மொட்டை அடிச்சு விடுறதுக்கு இவனை இவனை இட்டுன்னு விடுறீங்க.
ஆ
அந்த அம்மனுக்காகவே அழகான முறையிலே சிகை அலங்காரம் செய்ய வேண்டும், கூந்தலை முடிக்க வேண்டும் அப்படின்றா.
ஆ ஆமா ஆ நான் சொல்லுவேன் இது.
நீ மொட்டை அடிச்சு விடலான்ற வா திமிரு.
ஆ
அப்படியே நீ இந்த பெரும்பாக்கத்துல நீ மொட்டை அடிக்கிறதுக்கு போய் ஊர்ல பரியாரிய கூட்டா அந்த அம்மாவுக்கு மொட்டை அடிச்சு விடுறதுக்கு எவன்டா வருவான்?
ஆ ஆமா உண்டா? யார் யார் சொல்லு சொல்லு, யாரை கூப்பிடு?
யாரு வருவா கூப்பிடு? யாருடா உலக மாதாடா தெய்வம்டா.
பெரும்பாகத்துல போய் மொட்டை அடிக்கிறவங்க கூட்டம் அந்த அம்பாள் திரௌபதா தேவியாச்சு.
ஆமா
அந்த அம்மனுக்கு நாம எப்படி கட்டி தலையை வச்சு மொட்டை அடிக்கிறது அப்படின்னு பயந்துக்கின்னு வரமாட்டாங்க தான்.
உண்மைதான். ஆ ஓஹோ,
ஆனா மொட்டை அடிக்கிறதுக்கு ஆள் இங்கே இருக்கிறாரு.
இந்தியாவா?
ஆமாண்டா, இதுக்கு வேற போய் தூங்குற நம்ம போய் எழுப்பி வர முடியும்.
யாரு யார் யாரு?
மொட்டை அடிக்கிறதுக்கு ஆள் இங்கே.
உன் நினைப்பு என்னன்னா, இங்க வந்து கூத்து பாக்குறவங்களை யாருன்னா மொட்டை அடிக்கிறவங்க வீட்டுல இருந்து வந்திருப்பாங்க அப்படின்னு நினைச்சு சொல்றான்.
ஆமா ஆமா ஓஹோ, இரு இரு
அது யாரு வந்துக்கிறாங்க?
கூத்து பாக்குறவங்கலாம் கிடையாது.
இரு. ஆ மூணு பேரு.
நாம இங்க எத்தனை பேர் நிக்கிறோம்? இந்த மூணு பேர்ல ஒரு ஆளை வச்சு மொட்டை அடிச்சிடணும்.
எப்படா உனக்கு மொட்டை அடிக்கிற பழக்கம் வந்தது?
நான் செய்ய மாட்டேங்க அந்த வேலையா.
எப்ப மொட்டை அடிக்கிற?
நான் இல்ல, அப்புறம் யாருங்க?
இந்த மூணு பேர்ல ஒரு ஆளு, அவரு பேர் என்ன தெரியுமா?
யாரு?
இரு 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 இரு. அவனை மொட்டை அடிக்குது, அவனை மொட்டை அடிக்கிறான்.
யாரு?
ஏய் மொட்டை அடி பண்ணி அந்த அம்மாவுக்கு மொட்டை அடிக்க.
நான் அடிக்க மாட்டேன், நான் அடிக்க மாட்டேன், நான் கிட்ட கூட போக மாட்டேன்.
ஆ போ போ, அவனால முடியாது.
நான் தான் போறேன்.
இப்ப ரெண்டு பேர்.
இப்ப ரெண்டு பேரு.
ஆ ரெண்டு பேர். ஆ ஆ
நீ மொட்டை அடிக்க போறியா?
நான் எப்படி இப்ப கட்டின புருஷனே போய் மனைவிக்கு மொட்டை அடிக்க முடியுமா?
விளையாடுறா யாரு?
இப்ப யார் தெரியுமா அவரு? அவர் தான் நாராயண பண்டிதர்,
அதாங்க சரி, நான் இப்பதான் பேச்சு. ஆ
அப்புறம்
கோவிந்த பண்டிதர்,
பண்டிதர்
அப்புறம்
ஹரிராம பண்டிதர்.
பண்டிதர்.
வேற எவனும் முனிசாமி கந்தசாமி எல்லாம் இல்லையா? பண்டிதர் ஆகிறவங்க பூரா நாராயணன் பேர் தான் வச்சுக்கிறான், ஹரிராமன் தான் பேர் வச்சுக்கிறான், அப்புறம் கோவிந்த பண்டிதர் தான் பேர் வச்சுக்கிறானா?
ஆ
என்னை இப்ப பரேறு வேலை செய்ய சொல்றான். இப்ப ஏண்டா என்னடா திமிரவ?
ஓ
அந்த அம்மா திரௌபதா தேவி பயப்படாத ஆளு நீ ஒரு ஆள் தான்.
ஆமா
நீயே உன் தங்கையை உட்கார வச்சு தண்ணி தெளிச்சு மொட்டை
வைத்தி.
மொட்டை அடிச்சு விடுறேன்னு என்ன நீ சொல்ற?
அடிச்சு விட்டுட்டா.
ஆ
என்னுடைய கரங்களால தான் அந்த அம்மாவை கூந்தல முடிக்க போறான்.
ஏன் சொல்றேன்னா, நீ ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் மொட்டை அடிச்சு விடுறாலும் நீ தான்.
பாரா.
ஆமா ஏம்பா எல்லாம் தலை தலை நிறைய
திருப்பதி மொட்டை சொல்றான்டா. திருப்பதியில மொட்டை போடுறத சொல்றான்.
தலை நிறைய பூ வச்சுக்கின்னு போறாங்க.
ஆமா ஆஹா,
தலை நிறைய கூந்தல் இது வரைக்கும் தொங்க விட்டுக்கின்னு பூ வச்சுக்கின்னு போறாங்க.
உண்மைதான். ஆ,
அங்க போனா வெங்கல குண்டான கவுத்து விட்டு அனுப்பிச்சிடுறாங்க சார்.
இந்த ஆள் பண்ற வேலை தான்.
நான் திருப்பதி போனப்ப என்ன பண்ண, மொட்டை அடிக்கிறது கூட உள்ள போன பாரு.
ஆமா.
போய் மொட்டை அடிச்சுன்னு பாத்ரூம்ல குளிச்சுட்டு வந்து உக்காந்துக்கிறேன்.
ஓஹோ.
ஒரு அம்மா என்ன பண்ணாங்க, அதே போல அவங்க ஒரு நாலஞ்சு பேரு சின்ன பசங்கலாம் வந்தாங்க.
ஆ,
இது போல அம்மாலாம் வந்தாங்க பாரு.
ஆமா.
அவங்களும் எல்லாம் வெங்கல குண்டாங்க கவுத்துட்டாங்க தலையில மொட்டை அடிச்சுட்டாங்க.
ஆ, அதான்டா சரி. ஆ,
பேகை திறந்தாங்க பாரு, துணி மாத்திக்கின்னு பேகை திறக்கிறாங்க.
ஆமா.
ஒரு கவர் நிறைய பூ இருக்குது.
போச்சுடா.
அதுல ஒரு அம்மா கேக்குது, ஏன் இப்படி பூ எடுத்துன்னு வந்தேன்னு.
ஆ, ஆமா.
என்ன சொல்லுது, நாம தான் கோயிலுக்கு போறோமே, அங்க போய் குளிச்சுட்டு வச்சுக்கலான்னு பார்த்தேன்.
ஆ, பார்த்தேன்.
அங்கதான் வந்தா மொட்டை அடிச்சு விட்டேன், அப்புறம் எங்க இருந்து வைப்பேன் பூ?
மொட்டை எடுத்து வைக்கிறதுங்க அது மாதிரி.
அது போல திருப்பதிக்கு வந்தா ஏழு மலையா மயிரை பிடிக்கணும்னு
ஓஹோ,
இதுல என்ன நினைச்சு இதுல என்ன நீங்க கண்டுபிடிச்சீங்க சொல்லலாம்.
அனுப்பிச்சிடுறான்.
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அந்த பூவை எடுத்துன்னு வந்தாங்க தெரியாம என்ன, இது வந்து பூ வாங்கிட்டு வந்தாங்க பத்தியா, அவங்க மனசுல நம்ம போய் கோயிலுக்கு போய் வச்சுக்கலாம்னு அவங்க முடிவு பண்ணாங்க.
ஆமா. ஆ, அவங்க முடிவு பண்ணாங்க.
ஆனா அவங்களா முடிவு பண்றது இல்ல, நடக்கிறது.
ஆமா,
இந்த சாமி நாராயணன் நான் முடிவு பண்ணணும் எதுல வரணுமோ.
கடவுளா முடிவு. ஆ ஆ,
அது போல அங்க வரவங்களுக்கெல்லாம் மொட்டை அடிச்சு அனுப்புறியா நாராயணா கோவிந்தா.
இந்த அம்மாவுக்கும்.
அது போல இந்த அம்மா உட்கார வச்சு மொட்டை
ஆ,
மொட்டை நான் உட்காந்து அடிச்சு வரல, அவங்களாம் மொட்டை உட்காந்து
அடிச்சு,
ஆ, ஓ,
அவங்க அடிச்சுன்னு வர்றாங்க பிரார்த்தனை.
அது போல இங்க மொட்டை அடிச்சு விட்டு பாறை தான் நின்னுடும்.
ஆ, தீர்ந்து போச்சு.
நீ ஏன் அவங்களுக்கு சொல்றப்ப ஊருக்காரங்களாம் வர சொல்லு, பூரா பேருக்கு மொட்டை அடிச்சு விட்டு உட்காந்து நானுங்க.
ஆ ஆ,
அப்படியே என் தங்கை யாகதேவி திரௌபதிக்கு மொட்டை அடித்து விட்டால் பாரதம் நிறுத்திடுவேனா?
பாருங்க. ம்
மொட்டை அடிச்சு அப்படியே விட்டா நிக்காது.
ஆ, எப்படி?
அது என்ன பண்ணணும்? ஐயா கால் விலங்கு பூட்டி ஐயா சிறையில் அடைத்தோமானோ. ஐயா கால் விலங்கு பூட்டி சிறையில் அடைத்தோமானோ. ஐயா கண்ணனே நாராயணா தேவாதி தேவா கண்ணனே உன்னை. ஏய், கால் விலங்கு பூட்டி எங்க அண்ணன் மீமா அவன் கை காலில் விலங்கு பூட்டி சிறையில போட்டுடணும். இந்த திரௌபதி மொட்டை அடிச்சு ஓட விடக்கூடாது.
ஐயா. ஆ, ஓஹோ.
கையில காலில் விலங்கு போட்டு அதை ஒரு சிறையில போட்டுடணும்.
ஆ, அதான் சரி.
பாரதம் நடக்காது, வேலை முடிஞ்சது. போ. பாரதம் நின்று போச்சா மாமா நீ தூது போவோம்னா நீ கோயிலுக்கு போ.
ஆமா. பாரம் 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 கூப்பிடுங்க கூப்பிடுங்கப்பா.
அவர் அந்த தம்பை கூப்பிடு இப்படி.
என்ன மாமா?
ஆ
பாரத்தை இப்படிலாம் செய்து
நிறுத்திடுவேன்.
ஆ, ஓஹோ.
நிறுத்திடுவேன். என்ன சொன்னாலும் கண்ணனுக்கு பாராளத்துக்கு ஆளை கொடுத்துடணும், பாராள கர்ணன் சொன்னான்.
ஆ, ஆமா. ஓஹோ. ஆ, ஒன்றுன்னா அடிச்சிடணும்,
இப்ப அடுத்து அர்ஜுனனை கொன்னுடணும், திரௌபதாதேவிக்கு மொட்டை அடிச்சு விடணும், இதை வீமனுக்கு கை காலுக்கு விலங்கு போட்டு சிறைச்சாலையில் விட்டுடணும்.
அடிச்சிடணும்,
இப்படிலாம் இருந்தா பாரதத்தை இவரு நிறுத்திடுவாரு.
நிறுத்திடுவாரு. ஓஹோ. ஆ ஆ,
நான் திருட்டு பையன், நான் திருட்டு பையன், நான் எதையும் நடத்துவேன்.
ஆமாங்க. கண்டிப்பா.
பாத்தியா எது கூட சிகாமணி பாரு.
ஆ ஆ,
ஏன் நான் எங்க எல்லாரும் ஆழத்துங்கிற போனா நான் கோலத்துங்கிற பாரு.
அது உண்மை.
நீ என்ன பண்ணு, ஒரு ஆளை கொல்றதுக்கு நான் வெள்ளம் குத்தே கொண்டுடுவேன்.
ஆமா, விஷம் கொடுத்து கொள்வேன். ஆஹா, உண்மைதான் சாமி.
புரியுதா? எப்படியும் பாரதத்தை நான் நடத்துவேன். நீ என்ன பண்ணுவ? பாரதத்தை நான் நடத்துவேன்டா.
நான் நிறுத்துவேன்.
நேருக்கு நேரு யாங்கிட்டா,
நீ நடத்தினா நான் நிறுத்துவேன்.
ஐயா,
நீ நேருக்கு நேரு யாங்கிட்டோம் என்ன பண்ணுவ?
ஏன் எப்படி தெரியுமா?
எப்படி உன்னை
சிறு பாலன் ஆக்கி உன்னை ஐயா நானே கழித்தால் கட்டி ஐயா பாலனாக்கி உன்னை
என்னங்க என்ன சொல்லுகிற? இது என்ன விளையாட்டுத்தனமா?
ஐயா நானே கையிட்டால் கட்டி.
என்ன கட்டுறதா?
உங்களோட விஷயம் தெரிஞ்சு
ஐயா பாலனா
கட்டியாரு.
சிறு பாலனாக்கி உன்னை நானே கயிற்றால் கட்டிடுவேன்.
உன்னை ஏய் சகாதேவா, யாரா?
உன்னை கட்டி போனா எங்கிருந்து பாரதம் நடக்கும்?
ஆமாங்க.
என்னையா?
இப்ப நீ தானே நடத்துவோம் நடத்துவோம்னு துடிக்கிற.
ஆ ஓய்
என்னையா?
உன்னை கட்டிட்டா எப்படி பாரதம் நடத்தும்?
என்னை கட்டுவேன். என்னை கட்டுவேன். அவன் போன கித்தம் கித்தம் என்னை கட்டுவேன் என்று ஏளனமா பேச வந்தாய்.
ஆ பேச வந்தாய் உன்னால் ஆகுமா?
என்னை கட்ட உன்னால் ஆகுமோ? ஏய், உன்னால முடியுமா என்ன கட்டுறதுக்கு? என்ன
என்னது?
எப்படி கட்டுவேன்?
கட்டுறதுக்கு முடியுமா?
உன்னை கட்ட முடியாதுன்றியா?
ஆ
ஐயா உன்னை கட்ட ஐயா ஓதுகின்றீர் மாயவரே. ஐயா உன்னை கட்ட ஓதுகின்றீர் மாயவரே. உன்னை கட்ட என்னால் உன்னை கட்ட என்னால் ஆகும். உன்னை கட்ட முடியாதுன்னு சொல்றியே, உன்னை கட்ட என்னால முடியும்.
ஆமா. என்னங்க இது?
ஏய், என்னடா என்ன தூது என்ன போய் கட்ட போறேன்றான்?
என்ன தயிர் சோறா மோர் சோறா?
ஏய், இந்த மழையிலேயே நாங்க நாடகத்தை கோயில் உள்ள வச்சு நடத்துறோம், புரியுதா?
ஆ ஓஹோ ஆமா கட்டுவா சொல்லு.
பாக்குற ஜனம் மட்டும் பாக்கணும். என்ன போய் கட்டுன்னு சொல்றீங்க? ஏய், எப்படி இருந்தா என்ன கட்டுவ?
ஐயா உலகமே முழுதாகி நின்றாலும் இந்த உள்ளத்தில் குடியது கொண்டாலும்.
அந்த உலகமே முழுதாகி நின்றாலும் என் உள்ளத்தில்
ஐயா உலகமே முழுதாகி நின்றாலும் இந்த உள்ளத்தில் குடியது கொண்டாலும். ஐயா நரகடல் மேல் கொண்டாலும். ஐயா நரகடல் வள்ளி ஆண்டவர் கொண்டாலும். ஐயா நரகடல் மேல் வள்ளி ஆண்டவர் கொண்டாலும். ஐயா வலை போட்டு உன்னை நினைவாக கட்டிடுவேன்.
எப்படிங்க?
அலைகடல் மீது பள்ளி ஆண்டவா கொண்டாலும் வலை போட்டு உந்தனை.
ஆமா
அலை கடல் மேல போய் ஒரு படுத்துக்கிறாரு.
வந்துக்கிறாரு.
கடல்ல இருக்கிறது என்னது?
என்ன மீன் இருக்கும்?
மீன். மீனை எப்படி பிடிப்பாங்க?
ஆமா வலை போட்டு
மீனை பிடிக்கிற மாதிரி அலைக்கடல்ல போய் இப்போ உறங்குற ஆளு யாரு?
பாருங்க.
ஏய், அவன் ஜாதி அந்த புத்தி குலம் அந்த ஆச்சாரம்
மீன் மாதிரி படுத்துன்னு உறங்குறாரு.
அதேதான் அதான்.
சொல்லுவாங்க.
ஆ, மீனை வலை போட்டு பிடிக்கிற மாதிரி
ஏன் ஜாதி
ஆ
உன்னை வலை போட்டு நான் கட்டுவேன்.
வலை போட்டு அவன் ஜாதி செம்பட ஜாதியில பொண்ணு கட்டணும் அவன்.
அதான் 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 அதான்.
ஆமாடா, எங்க பாட்டி இருக்கிறாங்க, அவங்க மச்சகந்தி.
மச்சகந்தி
ம்.
எங்க தாத்தா சந்தன மகாராஜா செம்படவர் பெண்ணை கட்டினாரு.
ஆஹா. ஆமா.
அது உண்மைதான்.
அந்த புத்தி
ஆஹா.
நாங்க வலை போட்டு பிடிக்கிறவங்க தான்.
மீன் பிடிக்கிறதா?
நீ போய் கடல்ல படுக்கிறியே, உனக்கு என்ன புத்தி?
ஆ அதான்டா சொல்லு.
ஒரு மனுஷன் எங்கடா படுக்கணும்?
அதை சொல்லு.
கடல்ல போய் படுக்கிறதுனா கடல் வாழ் உயிரினம்.
சயனம் சயனத்திருக்கின்றார். திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்ட நாதன்.
ஆ. ஓஹோ.
இங்கெல்லாம் வந்து வேக்காடா இருக்கா, அங்கதான் கூலிங்கா இருக்கும்.
சுவாமி, உன்னை எப்படி கட்டுவன்றியே?
ஆ.
எப்படி கட்டுவ?
ஐயா, உன்னிட உருவமில்லை. ஐயா, நீங்கள் ஒளியாமல் எடுத்தீரானா?
ஒளியாமல் எடுத்தீரானால்
சுவாமி, ஐயா, உன்னிட உருவமெல்லாம் நீங்கள் ஒளியாமல் எடுத்தீரானா?
ஆ, எடுத்தீரானா
ஐயா, தன்னையே பிடித்து யானும்
அதான்.
உன்னிட உருவமெல்லாம் ஒளியாமல் எடுத்தீரானால் தன்னையே பிடித்து யானும்
எடுத்தீரானால்
ஆ.
தயங்கா தளராமல் கட்டுவேனே.
ஏ டே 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 டே. உருவமா?
என்னுடைய உருவம் என்னுடைய பத்து அவதாரத்தில் உன்னிடத்தில் எடுத்து காட்டியிருந்தால்
ஆ. ஓஹோ. ஆ.
ஆமா, பத்து அவதாரம் இருக்குதுல்ல, உன்னுடைய உருவம் பத்து அவதாரம்.
என்னை கட்டுவேன். சகாதேவா, நான் பத்து
இந்த பத்து
ஆய்.
அவதாரத்தை
அவதாரத்தையும்
ஆ.
எடுத்து காட்டுவேன், எடுத்து காட்டுவேன்.
என் கிட்ட எடுத்து காட்டினா உன்னை நான் கட்டுறேன்.
என்னால முடியும், உன்னால கட்ட முடியுமா? இப்பவே வாபஸ் வாங்கிட்டு போயிடு.
கட்டுவாருங்க.
ஒழுங்கா முடியுமா?
கட்டுவாருங்க.
கட்ட முடியுமா?
ஆ.
என்னது?
கட்ட முடியுமா?
கண்டிப்பா கட்டுவேன். பத்து அவதாரத்தையும் எடுத்து காமிச்சா கண்டிப்பா கண்டிப்பா கட்டுவேன்.
நான் எடுத்துருவேன், நான் எடுத்துருவேன். ஏய், அட அந்த சோமுகன்.